வணக்கம். இன்றைக்கி நம்ம சிதம்பரத்துக்கு பக்கத்தில் சம்மந்தம் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கிற ஒரு சிவாலயத்தை பற்றியும் அதோட சிறப்புகள் பற்றியும் தான் பார்க்க போகிறோம். இந்த சிறப்புகள் குறித்தும் இந்த சிவாலயம் குறித்தும் சிவாலயம் உருவான வரலாறு குறித்தும் இந்த சிவாலயத்தை மிகவும் செம்மப்பட்டு ஒரு விடாமுயற்சியோடு இந்த கோவிலை கட்டி முடித்திருக்கும் ஈஸ்வர் ராஜலிங்கம், அர்ச்சனா ஈஸ்வர் இருவரும் நம்மக்கிட்ட அவங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிறாங்க. இதை முழுமையாக கேளுங்க, உங்களுக்கு மிகப்பெரிய அனுபவம் இதில் ஏற்படும். ஆன்மீகம்னா என்ன, நாம் எப்படி இருக்கணும், அந்த ஆன்மீகத்தில் எப்படி ஒரு விடாப்பிடியாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ஈஸ்வர் ராஜலிங்கமும் அர்ச்சனா ஈஸ்வர் அவர்களும் ரொம்ப அழகாகவே சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இப்படி ஒரு சிவாலயம் இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. நீங்கள் இந்த முழு காணொலியும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு ஒரு முறையை விஜயம் பண்ணுவீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
சிவா திருச்சிற்றம்பலம். இங்கே கடலூர் மாவட்டத்திலே புவனகிரி வட்டத்தில் பீமுட்லூர் அருகாமையில் இருக்கக்கூடிய சம்மந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான கிராமத்திலே பதினெட்டு சித்தர்களோடு தலைமை தாங்கி அகத்திய பெருமானுடைய அடுத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஆதிமூல பகவானும் அன்னை உமையபார்வதி த தாயாரும் எங்கள் அப்பா நடராஜ பெருந்தகையினுடைய அடையாளமும் என் தாய் சிவகாமியினுடைய அடையாளமும் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக இங்கே சம்மந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமத்திலே அவர்கள் வந்திருந்து இங்கே அமர்ந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு மாத்திரமல்ல, எங்கும் நிறைந்த பரம்பொருள் அவர் என்று சொல்வதற்கான அடையாளமாக மிகப்பெரிய கருணையாளனாக இங்கே எல்லோருக்கும் ராஜாதி ராஜனாக அமர்ந்து கொண்டு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இந்த அருள்பாலித்த இந்த தெய்வத்தினுடைய இந்த வருகை, இந்த சம்பந்தத்திற்கு வருகை எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி நாம் ஒரு விழி விரித்து பார்க்கும்போது ஒரு அழகான சூழல். அது அழகான சூழல் என்று சொன்னால், எனது சிறு வயதிலிருந்தே என்னுடைய கற்பனையிலே ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும், ஒரு ஆலயம் அமைத்து அதன் மூலமாக பக்தர்களுக்கு நிறைய வழிகாட்டுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி என் மனதுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு கற்பனை அலை எப்போதும் அலைபாய்த்து கொண்டே இருந்தது. அந்த அலைபாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் எனக்கு அந்த காலகட்டத்தில் பொருளாதார வளர்ச்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பொருளாதார வளர்ச்சி இல்லாத இருக்கக்கூடிய காலகட்டத்திலே எனக்கென்று ஒரு கற்பனைக்கு தகுந்தவாறு இறைவன் ஒரு வாழ்வியலை எனக்கு அமைத்து கொடுத்தார். அந்த வா வாழ்வியலிலே ஒரு பொருளாதாரங்கள் மிதஞ் மிதமிஞ்சி வராவிட்டாலும் கூட ஒரு ஆலயம் அமைப்பதற்கு உண்டான ஒரு சூழலை, ஒரு பொருளாதார வளர்ச்சியை இறைவன் எனக்கென்று பரிசாக தந்தார். அந்த பரிசாக தந்ததனுடைய அடையாளமாக ஒரு அழகான வாய்ப்பை நான் பயன்படுத்தி கொண்டு அகத்திய பெருமானுக்கு ஒரு ஆலயம் அமைத்திட மிக தீவிரமான முயற்சி எடுத்துக்கொண்டேன். அப்படி தீவிரமான முயற்சிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது அகத்திய பெருமானுக்கு ஒரு ஆலயம் கட்டணும் என்று தீவிர எண்ணத்தில் இருக்கும்போது அந்த ஆலயமும் கட்டி கொண்டே வந்தது. அப்படி எழும்ப எழும்ப ஒரு முக்கால்வாசி பணி நடந்து நடந்து கொண்டிருக்கும் போதே அதனை அழகான முறையிலே கட்டி கொண்டிருந்த ஸ்தபதியார் திடீரென்று சொல்லி ஒரு மூர்க்கதனமாக இந்த ஆலயத்தை நான் கட்டமாட்டேன் என்று சொல்லி அவர் இந்த ஆலய பணியை அப்படியே விட்டுவிட்டு வெளியிலே சென்று விட்டார். வெளியிலே சென்ற பிறகு அவர் ஒரு வேற ஒரு கோயிலை அட்வான்ஸ் வாங்கி கொண்டு அதனை செய்து வந்தார். நாங்கள் திகைத்து போய்விட்டோம். ஏனென்று சொன்னால் அவர்தான் பூஜை, அதாவது பூமி பூஜை போட்ட காலகட்டத்திலிருந்து இருந்து இருந்து வந்த காலகட்டத்தினால் இன்னொருவரை அழைத்து வந்து அந்த உயிருக்கு அந்த கோயிலுக்கு ஒரு உயிரோட்டம் கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு நினைவலையிலே அவரையே தேடி தேடி அலைந்தோம். அவரை போய் அழைக்கும் போது உங்க ஊருக்காரங்க இதை சொல்றாங்க அதை சொல்றாங்கன்ற மாதிரியாக சில அதாவது சிறு பிள்ளைத்தனமான ஒரு காரணத்தை சொல்லி அவர் வே வேற ஒரு வேலையை எடுத்து கொண்டிருந்தார். அப்படி எடுக்கும்போது அவர்கிட்ட நாங்கள் மன்றாடி கேட்டு பார்த்துட்டு அந்த கோயிலை வந்து கட்டி முடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் அவர் கொஞ்சம் மூர்க்கத்தனமாக நான் வரமாட்டேன் வரமாட்டேன் என்று சொல்ல பிறகு எனக்குள் ஒரு ஆதங்கமும் குமுறலும் குமுறலும் என்னை வந்து மிகப்பெரிய அளவில் வாட்டி எடுத்தது. அப்படி வாட்டி எடுக்கும்போது இங்கே முட்லூர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரிலே பக்கத்தில் வரவோட்டு சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆலயம் இருக்கிறது, சித்தருக்கு ஆலயம். அந்த ஆலயத்திலே சென்று மனமுருகி, ஏனப்பா இப்படிப்பட்ட ஒரு ஆலயம் கட்டுவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து இந்த வாய்ப்பை முழுமையாக என்னால் முடிக்க முடியவில்லையே, பொருளை கொடுத்தாய், கட்டுவதற்கு உண்டான சக்தி புத்தியை கொடுத்தாய், ஆனால் கட்டுமான பணி செய்யக்கூடிய அந்த ஸ்தபதியார் ஏன் இதனை கட்டி முடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மனமுருகி அங்கே உருகி இறைவனிடத்தில் பிரார்த்தனை வைத்துக் கொண்டிருக்கும் போது அப்போது அங்கிருந்து ஒரு அசரீரை வந்து என் காதிலே விழுந்தது. ஏனப்பா எப்போதும் நடராஜர் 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 என்று சொல்லி உன் வாயால் மனமுருகி வேண்டிக் கொண்டு எல்லோரும் எந்த இடத்திலேயும் நடராஜர் நடராஜர் என்று சொல்லி வேண்டி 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 வருகிறாயே, அந்த பெருந்தலைவனை ஏன் நீ அழைத்து செல்லவில்லை? அகத்திய பெருமானுக்கும் பதினெட்டு சித்தருக்கு மட்டுமே நீ ஆலயம் கட்டி வழிபாடு செய்ய இருக்கிறாய். அவருக்கெல்லாம் எல்லா உயிர்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த பெருந்தலைவனை நீ ஏன் அழைத்து செல்லவில்லை? அவருக்கு ஒரு ஆலயம் ஏன் கட்டவில்லை என்று சொல்லி ஒரு அசரீரை கேட்டது ஆகாசவாணியிலிருந்து. அந்த காலகட்டத்திலே எனக்கு அந்த அகத்தியர் ஆலயத்திற்கு பக்கத்தில் இடங்கள் கூட கிடையாது. இடம் சொன்னால் அந்த சிவபெருமானுக்கு ஆலயம் கட்டுவதற்கு இடங்கள் கூட கிடையாது. ஒரு மண்டபம் மாதிரி அமைக்கணும், அதுக்கு அந்த இடம் தேடி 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 பார்த்தேன். வரக்கூடிய பக்தர்கள் உணவு அருந்தணும்னு சொல்லிட்டு பக்கத்து இடத்துக்காரங்க கொடுக்க மாட்டோம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த அசரீரை கேட்டுட்டு வந்து வீட்டுக்கு வருவதற்குள்ளாக அந்த பக்கத்து இடத்துக்காரங்க நம்ம வீட்டில் வந்து உட்கார்ந்துருந்தாங்க. அப்பா நான் அந்த பக்கத்து இடத்த கொடுத்துட்டு போறேன், நீங்க வாங்கிக்கிறீங்களான்னாங்க. அப்பா ரொம்ப எனக்கு பாலில், அது என்ன சொல்றது கேட்டால் பால் நழுவி ப பழம் நழுவி பாலில் விழுந்தது போல ஒரு நல்ல எண்ண அலைகளோடு, அப்பா நான் கொடுத்துறேன், நான் வாங்கிக்கிறேன், இன்னைக்கே நீங்கள் அட்வான்ஸ் வாங்கிக்கிங்க, ஆனால் நான் அந்த இடத்த உபயோகப்படுத்திக்கிறேன், நாளைய மறுநாள் நான் வந்து அதை ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு உடனுக்குடனே வந்திருந்த மறுநாள் நான் அதை வேண்டுதல் வைத்து அங்கே அனுமதி கிடைத்த உடனேயே நல்ல நாளோ கெட்ட நாளோ நாளைக்கே பூமி பூஜை போட வேண்டும் சிவபெருமானுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனுக்குடனே பூமி பூஜையை போட்டோம். பூமி பூஜையை போட்டு வெளியில வந்துட்டு முகநூல் என்று சொல்லக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கைபேசியிலே முகநூலை ஓர் அதாவது அதை திறந்து பார்க்கிறோம். போற வருடத்தில் எந்த வருட எந்த நாளில் எந்த திதியிலே அகத்திய பெருமானுக்கு பூமி பூஜை போட்டோமோ அதே திதி அதே நாள் இந்த ஆதிமூல தெய்வத்திற்கும் போடக்கூடிய காலகட்டங்கள் அன்றைக்கு தெரிய வந்தது அந்த முகநூல் மூலமாக. அப்போ ஏதோ ஒரு இறைவனுடைய சுழற்சி இங்கே இருக்கிறது அப்படின்றத முழுமையாக உணர்ந்து கொண்டு இந்த பூமி பூஜை பூமி பூமி பூஜை பூமி பூஜை போட்ட உடனேயே அந்த ஸ்தபதியார் எங்கிருந்து வந்தாரே என்றே தெரியவில்லை. மறுநாளே வந்திருந்து சொல்றார், நான் இந்த ஆலயத்தை கட்டுகிறேன், நான் ஆலயத்தை கட்டி முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே தன்னை ஒப்படைத்து கொண்டு இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு உண்டான மிக தீவிரமான பணிகளை அவரும் ஆழ்த்தி கொண்டார். என்னையும் இறைவன் பொருளாதாரத்தை கொடுத்து கொடுத்து எல்லா ரூபத்திலேயும் இறைவன் எனக்கு நல்ல வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து மக்கள் ஒத்துழைப்போடு மட்டுமல்ல, இதிலே எனக்கு பாதியாக இருக்கக்கூடிய என் மனைவியார் இதிலே மிகப்பெரிய அளவில் பங்கு வகித்தார். அவருடைய ஒத்துழைப்பும் அவருடைய அவருடைய ஊக்குதல் ஊக்கமும் அவருடைய உந்துதலும் எனக்கு மிகப்பெரிய அளவிலே இந்த ஆலயம் கட்டுவதற்கு மிகப்பெரிய உந்துதலாக இருந்தது. அந்த உந்துதலின் அடிப்படையிலே நான் எங்கள் அப்பாவுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக நான் கைலாயத்தில் இருந்து கொண்டிருந்தேன். அந்த கைலாயத்தில் இருக்கும்போது இங்கே கால் நடும் விழா நடக்கிறது. அந்த கால் நடும் விழாவிலே முகநூல் மூலமாக அல்லது என்ன சொல்றது கேட்டினா வீடியோ கால் மூலமாக அந்த கைலாயத்தில் இருந்து கொண்டு இங்கே இறைவனை தரிசனித்தேன். கால்நடும் விழாவை கைலாயத்தில் வந்து உடனே இரண்டாவது நாட்களிலே இங்கே யாகசாலைகள்லாம் அமைத்து மிகப்பெரிய அளவிலே யா அதாவது இந்த கும்பாபிஷேகம் நடந்தது. கும்பாபிஷேகம் நடப்பதற்கு முன்னதாக யாகசாலைகள் அமைக்கப்பட்ட, அது யாகசாலைக்கென்று ஒரு பூஜை செய்வாங்க இல்லையா, அன்றைய நாள் முழுவதும் மட்டும் அதுக்கு முதல் நாள் இருந்து மழை கொட்டோ கொட்டு கொட்டுன்னு கொட்டு விட்டது. கொட்டிய காலகட்டத்தில் இங்கே பள்ளத்தில் அந்த யாகசாலையை அமைத்து விட்டோம். அதாவது ஒரு முட்டி அளவில் தண்ணி நின்று விட்டது. முட்டி அளவில் தண்ணி நின்ற உடனே நின்றுட்ட உடனே என்னால் என்ன பண்ணணும்னு தெரியல, ஏது பண்ணணும்னு தெரியல. நான் அப்படியே திகைத்து விட்டேன். என்னப்பா உன்னுடைய ஆலயம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கான உண்டான நாட்கள் தேர்ந்தெடுத்துட்ட பிறகு இந்த மாதிரியான ஒரு இயற்கை சுழற்சிகள் என்னை கொஞ்சம் வாட்டுகிறதே அப்படின்னு சொல்லிட்டு மனம் தடுமாற்றத்தில் இருக்கும்போது சிதம்பரத்திலே நடராஜருடைய பெரும் ஆலயத்திலே நம்ம சிவகாமி அம்மா அம்மையாருடைய குபேர மூலையிலே ஒரு தெய்வம் இருக்கிறது, நடுக்கம் தீர்த்த விநாயகர் என்று சொல்லி. அந்த நடுக்கம் தீர்த்த விநாயகர் இடத்திலே ஒரு விண்ணப்பம் வைத்து வந்தேன். அப்பா, இந்த இயற்கையின் மூலமாக இந்த இயற்கை இயற்கையின் மூலமாக இந்த ஆலய கும்பாபிஷேகத்திலே எந்த ஒரு தடைகளுமின்றி, தங்கு தடைகளுமின்றி இந்த ஆலயம் நட அதாவது கும்பாபிஷேகம் நடந்து வர வேண்டும் என்று சொல்லி அவரிடத்தில் விண்ணப்பம் வைத்து வந்த உடனேயே அங்கிருந்து வருவதற்குள்ளாக இந்த முட்டி அளவு தண்ணி எங்கே போனது என்றே தெரியவில்லை. அதே இடத்திலே கொஞ்சம் மண்ணை தூவி அதே இடத்துல யாகசாலையை உருவாக்கி அந்த மூன்று நாட்களும் பெருவிழாவாக நடந்தது. ஒரே ஒரு மழை கூட, ஒரு ஒரு துளி கூட வந்து மழை துளியால் இடையூறுகள் வரவில்லை. அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகத்துவம் வாய்ந்த அந்த ஆலயத்திலே மிகப்பெரிய கருணையாளர்கள் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார்கள். கருணை தெய்வங்கள் அமர்ந்திருக்கிறது. பதினெட்டு சித்தர்களும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தெய்வங்களாக இங்கே அமர்ந்து கொண்டு எல்லோருக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அகத்திய மாமுனிவர் விடியற் காலையிலே விடியற் காலையிலே நம்ம ஆதிமூல தெய்வத்தை வந்து வணங்கி செல்வதாக இங்கே அமர்ந்து ஞானமிக்கவர்கள் புனிதர்கள் உன் கண்களிலே தெரிய கண்டிருக்கிறார்கள். காலையிலே காலையிலே விடியற் காலையிலே விடியற் காலையில் அகத்திய பெருமான் ஆதிமூல தெய்வத்தை அவருடைய இடத்திலிருந்து வந்து தெய்வ தரிசனித்து செல்வதாக ஒரு சில பெரிய ஆன்றோர்கள் ஒரு பெரிய ஆத்மாக்களுக்கு தெரிய கண்டிருக்கிறார்கள். தெரிய கண்டவர்கள் என்னிடத்தில் அதை சொல்லி மகிழ்ந்தார்கள். ஆகா, இப்படிப்பட்ட ஒரு அற்புத காட்சி என்னால் காண இயலவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இன்னையும் நான் ஏக்கத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறேன். இந்த ஏக்கத்திலே இருந்து கொண்டிருந்தாலும் எங்கே சென்றாலும் அகத்திய பெருமானும் ஆதிமூலத்து அரசும் என் அப்பா நடனபதியும் இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு மிக பெரிய தெய்வமாக காட்சியளித்து எல்லோருக்கும் கருணை மழையை பொழிந்து கொண்டு வருகிறார். நான் பார்த்த அற்புத காட்சிகள் மிக மிக பெருமைக்குரிய விஷயம். நான் நான் பார்த்த அடையாளங்கள் பெரிதாக இருக்கிறது. இன்னும் இந்த ஆலயத்திலே அனைத்து விஷ விசேஷ நாட்களிலேயும் தன்னை தன்னுடைய ஜீவனை தன்னுடைய ஆத்மார்த்தமான பூஜைகளை செய்து வரக்கூடிய ஐயா சிவாச்சாரியார் என்று சொல்லக்கூடிய சிவகுமார் நடரா நடரா சிவகுமார் நடராஜன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெருந்தகையினுடைய அவருடைய எண்ண அலைகளிலே, அவருடைய கண்களிலே, அவருடைய ஞான ஞானத்தினுடைய அந்த ஊற்றிலே அவருக்கு மிகப்பெரிய அளவில் இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் காட்சியும் கொடுத்திருக்கிறது. நிறைய ஏன் அதாவது பக்தியினுடைய உச்சம் என்ன என்று சொல்லி அவரும் இங்கே அமர்ந்து அந்த உச்சத்தை தொட்டிருக்கிறார். மற்றும் இங்கு ஓதுவாராக இருக்கக்கூடிய அண்ணன் முத்து அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவிலே காட்சியை கொடுத்திருக்கிறார்கள். இங்கே வந்திருந்த பக்தர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே ஒரு வள நாங்கள் இந்த ஆலயம் வந்தோம், ஆலயம் வந்திருந்து மிகப்பெரிய அளவிலே எங்களுக்கு வாழ்வில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது, பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு கல்யாணமே ஆகவில்லை. மீனவர் மீனவர் ச சமுதாயத்தை சார்ந்த ஒரு தம்பி, அவருக்கு கல்யாணம் ஆகவில்லை என்று சொல்லக்கூடிய அந்த சூழலிலே பல காலமாக அவருக்கு கல்யாணம் ஆகவில்லாமல் தடுமாறி நின்றார். அவருக்கு உற்றார் உறவினர்கள் யாரும் அவருக்கு பக்கபலமாக இல்லை. அப்போது அவருடைய ஜாதகத்தில் இருந்த சில தோஷங்கள் அவருக்கு என்ன பண்ணுச்சு, அந்த தோஷத்தை நீக்குவதற்கு உண்டான ஆலயமாக இந்த ஆலயம் அமைந்திருந்தது. அங்கே அவருடைய என்ன ஒரு பேர் என்ன அந்த தம்பி பேர் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதனுடைய ஜாதகத்தின் அடிப்படையிலே இங்கே அவருக்கு தத்து கொடுத்து தத்தெடுக்கப்பட்டோம்.
வெற்றி.
தத்து கொடுத்து தத்தெடுக்கப்பட்ட அந்த அடையாளத்தின் அடுத்த நாட்க அடுத்த நாளே அவருக்கு திருமணம் கைகூடி வந்தது. மேலும் இன்னும் சில ரெண்டு மூணு அடையாளங்கள் இருக்கிறது. நம்மளுடைய என்ன ஊர் அது, பால்வா துண்ணான் மணிக்கொள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே ஒரு பெண்மணிக்கு ரொம்ப காலமாக திருமணமாகாமல் நடந்து இருந்தது.
மணிக்கொள்ளை.
அவரையும் இங்கே தத்து கொடுத்து தடுத்து தத்தெடுத்தார்கள். தத்தெடுத்து தத்தெடுத்ததனுடைய அடையாளமாக அவருக்கும் மறாவது மாதத்திலே திருமணம் கைகூடி வந்து இன்னைக்கு ஒரு பெரிய வாழ்க்கை அவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
அரியலூர் அரியலூர்
இந்த அரியலூர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரிலிருந்து ஒரு பையன், ஒரு தம்பி இருந்தார். அந்த தம்பிக்கும் திருமணமாகாமல் அவருடைய ரோகம் பெரிய ரோகமாக இருந்தது அவருக்கு. அந்த ரோகத்தின் அடிப்படையில் அவளுக்கு திருமணமே நடக்காதுன்ற மாதிரியான ஒரு எண்ண அலைகள் அவருக்குள்ளே எந்த ஒரு அவரை வாட்டி கொண்டிருந்தது. அப்போது இங்கே வந்திருந்த இறைவனிடத்திலே த தன்னை தத்து கொடுத்து தத்தெடுத்து சென்றதனுடைய அடை அடிப்படையில் இரண்டாவது மாதத்திலேயும் அவருக்கு திருமணம் கைகூடி வந்து இன்னைக்கு அவரும் ஒரு பெரும் வாழ்க்கையிலே வாழ்கிறார். வெற்றி என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய மனிதனும் கப்பலிலே மிகப்பெரிய என்ஜினியராக பெரிய அளவில் உத்தியோகம் பார்த்து வருகிறார். இந்த பெண்மணியும், இந்த நாயுடு என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பத்து பெண்மணியும் கூட மிகப்பெரிய ஆள குடும்பத்திலே வாக்கப்பட்டு போயிருக்கிறார்.
நா நாடார் சமூகத்தில் அவங்க வந்து அவங்க பெண்ணுக்கு குடும்ப வாழ்க்கை சரியில்லைன்னும் போது கூட அது சுமூகமாக
இன்னும் இன்னும் பல சமுதாயங்களை சார்ந்தவர்களும் இங்கே வந்திருந்து இறைவனிடத்திலே தொழுதை வைத்ததனுடைய அடிப்படையிலே, விண்ணப்பம் வைத்ததனுடைய அடிப்படையிலே பெரிய மாற்றங்களை பெரிய மாற்றங்களை சந்திச்சிருக்கிறார்கள்.
குடும்ப வாழ்க்கை.
பெரிய கருணை மழையை இறைவன் பொழிந்து கொண்டே இருக்கிறார். அந்த கருணை மழையை பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய தெய்வத்தை நாமெல்லாம் மனமுருகியோ அல்லது அன்பினாலோ அவரை மனமுருகி வேண்டிக் கொண்டால் அத்தனை கருணை மழையையும் அவர் பொழிந்த அந்த மழையை நாம் எடுத்து சென்று நாம் அனைவரும் மிகப்பெரிய அளவிலே வாழ்வாங்கு வாழ்வதற்கு உண்டான வழிகளை நாமே வகுத்து கொள்வோம். இறைவனுடைய திருப்பார்வையின் அந்த உச்ச உச்ச திருப்பார்வையினுடைய உச்ச திருப்பார்வை இங்கே இருக்கின்றதற்கான அடையாளங்கள் நாங்கள் நிறைய கண்டிருக்கிறோம்.
குழந்தை இல்லாதவங்களாம் வந்து
குழந்தை இல்லாதவர்களும்
மனபுத்தி
மன பேதல் மனம் பேதலித்திருந்தவர்களும் நிறைய வாழ்க்கையில சோகங்களையும் துக்கங்களை மட்டுமே அனுபவித்து கொண்டிருந்த ஒரு மனிதர்களெல்லாம், மானுடர்களெல்லாம் இங்கே வந்திருந்து அவர்களுடைய கோரிக்கைகளை இங்கே விண்ணப்பமாக வைத்து சென்றார்கள்.
சோகங்களையே தெளிவாயிட்டாங்க தெளிவாயிட்டாங்க.
விண்ணப்பம் என்று சொன்னால் இங்கே வரக்கூடிய பக்தர்களிடத்திலே அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு நாங்கள் எதுவுமே சொல்றதில்லை. அவர்களாக விண்ணப்பம் வைத்து செல்வார்கள். விண்ணப்பம் வைத்ததனுடைய அடிப்படையிலே அவர்கள் எப்படி விண்ணப்பம் வைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வாழ்வியலை அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அன்பினால் மட்டுமே இறைவனை ஆட்கொள்ள முடியும், அன்பினால் மட்டுமே இறைவனை நாம வந்து உள்வாங்க முடியும், அன்பிருந்தால் மட்டுமே உங்களை இறைவன் ஆட்கொள்வார் அப்படின்ற சரணாகதி அடைந்து விடுங்கள், அவருடைய பாதத்தை பிடித்து கொள்ளுங்கள், பாதத்தை பிடித்து கொண்டால் உங்களுக்கு பெரும் வாழ்வு நிச்சயமாக இருக்கும் என்று சொல்லி அவர்களுக்கு எளிமையான முறையிலே சொல்லிக் கொடுப்போம்.
சரணாகதி
அதோடு மட்டுமல்ல, வருடத்திலே இரண்டு முறை நடராஜ பெருமானுக்கு மிகப்பெரிய அளவிலே திருவிழா பண்ணுகிறோம். ஒன்று திருமஞ்சனம், ஒன்று ஆருத்ரா தரிசனம். அந்த இரண்டு நாட்களிலேயும் இறைவனை மிகப்பெரிய அளவிலே நாங்கள் அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து பஞ்சமூர்த்திகளை நாங்கள் இங்கே ஊர்வலமாக வீதி உலா வர வைக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் ஆவணி மாதத்திலே மூல நட்சத்திரத்திலே இறைவன் ஆதிமூலநாதருக்கு பெரும் அபிஷேக ஆராதனைகள் செய்து வருகிறோம். அதோடு மட்டும் சிவராத்திரி சிவராத்திரி என்று சொல்லக்கூடிய நாட்களிலே மிகப்பெரிய அளவிலே இறைவனை கொண்டாடி மகிழ்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் கலை நிகழ்ச்சிகள் பல்வேறுபட்ட இறைவனை சார்ந்த அத்தனை விஷயங்களிலேயும் இங்கே அவர்கள் வர வரக்கூடிய பக்தர்களுக்கு தன்னை மறந்து பக்திகள் பக்திகளுக்குள்ளாக ஊர்ந்து செல்வதற்கு என்ன வழிகளோ அத்தனை வழிகளையும் இங்கே எளிமையாக சொல்லி மகிழ்கிறோம். அம்மையார், என்னுடைய மனைவியார், அவங்களுக்குன்னு ஒரு கலைகள் இருக்கிறது. ரேக்கி என்று சொல்லக்கூடிய கலைகளும் தியான கலைகளும் ஹீலிங் சார்ந்த கலைகளும் அவர் கற்று வைத்திருக்கிறார்.
ஹீலிங்
அந்த கற்று வைத்து கொண்டு அதில் மாஸ்டர் ஆஃப், அதாவது என்ன சொல்கிறது கேட்டால் மாஸ்டர் மாஸ்டர் பெற்றவங்க என்ன சொல்ற, அதுலேயும் மாஸ்டருக்கு மேலேயும் மாஸ்டர் டிகிரி பெற்றவர்கள் அவர்களும் கிராண்ட் மாஸ்டர்னு சொல்லுவாங்க.
மாஸ்டர் டிகிரி கிராண்ட்
அந்த கலையை இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு அவர் தனக்கு தெரிந்த கலைகளை சொல்லி அவர்களை நல்ல வாழ்விகளிலே வாழ்விகளிலே அழைத்து செல்கிறார். இன்னும் இந்த ஆலயத்திலே நிறைய மகத்துவம் வாய்ந்த பூஜைகளை, எந்தெந்த மாதிரிலாம் பூஜைகள் நடக்கிறது, அகத்திய பெருமானுக்கு பெருமிழா கொண்டாடுகிறோம். பதினெட்டு சித்தர்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் வழிபாடு செய்ய வேண்டுமோ அப்படியெல்லாம் வழிபாடு செய்து எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த சித்தர்களை வழிபட வேண்டும் என்று சொல்லி அதனையும் நாம் வழிகாட்டுதலாக வைத்து வருகிறோம். வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இல்லை, அத்தனை பேர்களுமே நாங்கள் இங்கே வந்திருந்தோம், ஆனந்தம் பெற்றோம், அமைதியை பெற்றோம், ஆரோக்கியத்தை பெற்றோம், நல்ல வாழ்வியலை பெற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் செவியில் கேட்கும் அளவிற்கு அவர்கள் எங்களிடத்திலே சில அடையாளத்தை சொல்லுகிறார்கள். அப்படி இருக்கும்போது எனக்கும் அதிலே பக்தி பெருக்கெடுத்து ஓடுகிறது. இப்படிப்பட்ட மிகப்பெரிய கருணை தெய்வத்தை அப்பா இந்த எளியவனிடத்திலே வந்து, அதாவது எளியவனுக்கு எளியவன் உனக்கென்று ஒரு ஆலயம் அமைப்ப அமைப்பதற்கு வாய்ப்பு கொடுத்தாயே, எத்தனை பெரிய கருணையாளண்டா நீ, உன்னை கொண்டாடுவதற்கு எனக்கு சக்தியை கொடு, புத்தியை கொடு, கணப்பொழுதிலும் உன்னை மறவாத சிந்தைகளை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடத்தில் விண்ணப்பம் வைத்த வண்ணமே இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சில அடையாளங்களை நமது ஆலயத்தினுடைய சிவாச்சாரியார் என்று சொல்லக்கூடிய ஐயா சிவகுமார் நடராஜன் பெருந்தகை உங்களுக்கு விளக்கமாக சொல்வார். மேலுமாக என் மனைவியார் சில விஷயங்களை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வார். சிவா திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. அர்ச்சனா ஈஸ்வர் ஐயா எல்லா விஷயங்களையும் ஐயா சொல்லிட்டாங்க. நாங்கள் எப்படி ஆரம்பத்திலிருந்து எப்படி இந்த கோவிலை உருவாக்கணும், எங்களுக்கு எந்த ஒரு வேற எந்த சக்தியுமே கிடையாது, இந்த பிரபஞ்சத்துடைய ஆற்றல் மட்டும்தான் எங்கள் கூடவே இருந்தது. ஏதோ தெரியல, இன்னாருக்கு இன்னார்னு ஒரு துணையாக அமைஞ்சாதான் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிறப்பதற்கு முன்னாடியே இவங்களை பிறக்க வச்சுருக்காங்க. அப்போ இவங்க பிற பிறந்த பிறகு இவங்களுக்கு செய்யக்கூடிய சேவைகளில் தங்கு தடை இல்லாமல் ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா இன்னாரு இவங்களுக்கு துணையாக போனாதான் இது சரியாக இருக்குன்ற அந்த அந்த பட்சத்தில் என்னை பிரபஞ்சம் உருவாக்கியிருக்காங்க. எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த ஆன்மாவும் ஒத்த கருத்தை நோக்கி பயணிக்கிறதுனால எங்களுக்குள்ள இந்த சமுதாய பணியில் மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், கருத்து வேறுபாடு இல்லாமல் இது சுமூகமாக நடந்துட்டுருக்கு. அவங்க எந்த ஒரு செயல்பாட்டை செய்தாலும் நான் தடை ஏதும் கூறுவதில்லை, நான் எந்த யாருக்கு எந்த ஒரு உதவி செய்தாலும் அவங்க எந்த தடையும் கூறுவதில்லை. ஏன்னா எங்களுடைய ஆன்மா ரெண்டுமே ஒத்த கருத்தோட பயணிக்கின்ற ஆன்மாவாக இருக்குது. இந்த கோவிலை கட்டும்போது எல்லாருக்குமே சிவ ஆலயம் அமைப்பது அவ்வளவோ கடினமான, ஈஸி கிடையாது, ரொம்ப கடினமான விஷயம். அதுக்காக நாங்கள் ரெண்டு வருடம் கடும் தவம் இருந்தோம், பத்தியம் இருந்தோம், விரதம் இருந்திருக்கிறோம். குரு மருந்து அப்படின்னு ஒரு மருந்தை சாப்பிட்டுட்டு நாங்கள் ரெண்டு வருடம் அது கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்குமாக கடும் விரதம் இருந்தோம். கடும் விரதம் இருந்து தான் நாங்கள் இந்த கோவிலை, எல்லாரும் சொல்கிறாங்க சிவன் ஆலயம் அமைக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாதுன்னு. ஆனால் எங்களுடைய ஆன்மா அது எந்த அளவுக்கு எங்களை வருத்திக்கிட்டு இந்த பணியை செஞ்சிருக்குன்னா அதுக்குள்ள கர்ம பலன் தான் இந்த ஆலயத்தை சிறு சிறப்பமாக நாங்கள் கட்டி முடிக்கிறதுக்கான அனைத்து சோர்ஸ் எங்களுக்கு வந்து கிடைச்சிருக்குது, கிடைச்சி அதை கட்டுறோம் அப்படின்னு சொன்னால் கூட நாங்கள் மேற்கொண்ட அந்த விரத பலன்கள் தான் அதுக்கு காரணம். அப்படி அமைக்கப்பட்ட இந்த கோவிலுக்கு வலிமைகள் ரொம்ப அதிகம். ஏன்னா நாங்கள் இருவருமே இங்கே இந்த நினைக்கலாம் உள்ளே வந்து அமைச்சு ஒரு கோவிலில் இது விளம்பரம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு பல பேருடைய கருத்தாக இருக்குது. எங்களுடைய பூர்வீகத்தில் ஏன்னா இவங்க கிட்ட இருக்கிற அந்த ஆன்மா வேற யாரும் கிடையாது, அவங்க தா தாத்தா. அவங்க தாத்தா இவங்க எல்லாருமே ஒன்று தான். அப்போ அவங்க தாத்தா நினைச்ச செயலை இவங்க செய்கிறாங்க. அதனால் அந்த பூர்வீகத்தில் அமையிறது தான் அது நல்லது அப்படிங்கிற அந்த ஒரு கருத்து எங்களுக்கு யாரும் சொல்லி கொடுக்கல. நாங்கள் ரெண்டு பேருமே சிறு வயதில் தான் திருமணம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் எங்களுக்குள்ளேயே எங்களுடைய நாங்களே தனக்கே தனக்கே நாங்களே குருவாக இருந்து தான் இந்த விஷயங்கள் எல்லாமே நாங்கள் செஞ்சுட்டு வரோம். எங்களுக்கு வேற எந்த யாருமே குருக்கள் கிடையாது. நாங்களே நாங்கள் எங்களுக்கு குருக்கள் தான், குரு தான். அப்படி இருக்கும்போது இந்த ஆலயத்தை நாங்கள் அமைச்சோம். அமைச்சது மட்டும் இல்லாமல் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாயத்திலும் இப்போ ஒரு ஒரு தெருவில் வந்து ஒரு ஆலயம் அமைதுன்னா அது சமூக ரீதியாக இருக்கும், பொதுவாக இருக்கும், அந்த சமூகத்துக்குன்னு ஒன்று இருக்கும். அப்போ அந்த சமூகத்தினர் தான் அங்கே போய் வழிபடுவாங்க. அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. மற்ற சமுதாயத்திற்கு அந்த இடத்துல இடம் கிடையாது. அப்போ அனைத்து சமுதாயத்தினரையும் ஒன்றா இணைக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கணும் அப்படின்னும் போது நாங்கள் எல்லாரும் மேலேயும் உள்ள அந்த ஆர்வத்தில் எல்லாரையும் ஒன்றா இணைக்கணுன்ற அந்த நோக்கத்தில் தான் நாங்கள் இந்த ஆலயத்தை கட்டணும். இப்போ பார்க்க போனீங்கன்னா அனைத்து சமுதாயத்தினரும் எங்களோட இணக்கத்தில் இருப்பாங்க. அந்த கோவில் வழிபாடுக்கு எங்களுக்கு அந்த வேற்றுமை அது இதுன்னு மற்ற இடங்கள்ல நடக்கிற அந்த எந்த ஒரு விதமான கருத்து வேறுபாடுகளும் இருக்காது. ஒருத்தவங்க கிட்ட எப்படி மரியாதையா இருக்கிறோமோ அதே மரியாதை தான் அனைத்து பேர்கிட்டையுமே நாங்கள் காட்டுறது. அது அனைத்து பேர்கிட்டயுமே பாசமும் ஒரே ஈக்குவலாக தான் போகும், மரியாதையும் ஒரே ஈக்குவலாக தான் போகும். எங்ககிட்ட எந்த எங்ககிட்ட எந்த ஒரு வேறுபாடுமே இருக்காது. அப்போ அந்த நிலையில பார்க்க போனேன்னா இது ஒரு சமுதாயத்திற்கு அது பெருமையாக இருக்கும், இன்னொரு சமுதாயத்திற்கு அவங்க அதை விட தாண்டிய டாப்ல எங்களை வந்து நேசிக்கிறாங்க. அப்போ எங்களுக்கு இதில் தான் டிவோட்டிஸ் அதிகமாகறாங்க. அப்போ நாங்கள் எதை சொன்னாலும் அவங்க எங்ககிட்டயே சரணாகதி அடைகிறாங்க. இவங்க கடவுளை வந்து நம்ம ஒரு இறைவனை ஆலயத்தில் போய் பார்க்குறோம் அப்படின்னும் போது இந்த மாதிரி நம்ம நம்மளை நேசிக்கிற மக்கள் எங்களை இறைவன் இறைவியாவே அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் எது சொன்னாலும் எங்ககிட்ட வந்து பேசினாலே அவங்களுக்கு ஒரு வழி கிடைக்குதுங்கிறாங்க, ஒரு ஆறுதல் கிடைக்குதுங்கிறாங்க. அதனாலவே எங்களையே பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா ஆலய வழிபாடை தான் மும்பரமாக அதில் மெயினாக நாங்கள் வைக்கிறோம். இன் நம்ம ஆலயம் மட்டுமே கிடையாது, எந்தெந்த ஆலயங்கள் இந்தியாவில் இருந்தாலும் எந்தெந்த ஆலயங்களில் எந்த ஒரு கோடி இதில் இருந்தாலுமே ஐயா வந்து அவங்களுக்கு தேவை இந்த கோவில் தான் வழிபடணும்னு ஆலய வழிபாடை தான் அவங்க அதிகமாக அனைவருக்குமே அவங்க முன்வைக்கிறதே. அதில் நம்ம கோவிலுக்காகன்னு கிடையாது. நீங்கள் இங்கே விரு விருப்பப்பட்டால் இதையும் செய்யலாம், இல்லைன்னா இந்த இந்தியாவில் இருக்கிற எந்த கோயிலுக்கு வேணாலும் வழிகாட்டுறது கூட அவங்க கூட போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதை மாதிரி பக்தர்களுக்கு ஆலய வழிபாடை நாங்கள் ரொம்ப மும்முரமாக எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆலய வழிபாடு கூட சேர்ந்து வாழ்வியலையும் நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். ஒருத்தவங்க வந்து உடலில் வியாதிகளோட வருவாங்க. அந்த வியாதிக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா அவங்களுடைய மனநிலையாக தான் இருக்கும். அப்போ அந்த மனநிலைக்கு காரணம் என்ன பார்த்தா அவங்களுக்கு நடக்கின்ற பிரச்சனைகள் தான் இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு எப்படி அதை தீர்வு காண்றது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுத்து அவங்கள மனசை லேசாக்கும் போது அந்த வியாதிக்கு சரியான மருந்து கிடைக்குது. அந்த இடத்துல சேர்ந்து கூட சேர்ந்து ஆலய வழிபாடுகளை இது மந்திரம் அதெல்லாம் சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்கு உடல் நலத்துக்கு தேவையான ஒரு தீர்வு கிடைக்குது. அது போல் மனநிலை, உடல்நிலை இது ரெண்டும் சரி செய்யப்படும் போது அவங்களுடைய பொருளாதாரம் அந்த இடத்துல மேம்படுது. இந்த வாழ்வியலை நாங்கள் இருவருமே சேர்ந்து சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். அப்படி தான் நாங்கள் இந்த சின்ன ஒரு ஒரு உள்ள ஒரு கிராமத்திலிருந்து இதை தொடங்கி இருக்கிறோம். எங்களுக்கு பெரிய ஆசை என்னன்னா, ஒரு நல்ல ஒரு இடங்கள்ல ஒரு ஆசிரமம் அமைக்கப்பட்டு அந்த இடம்ல ஒரு ஆலயத்தை அமைச்சு அனைவருடைய அனைத்து பக்தர்களும் அதுக்கு ஒரு அபிஷேகம் செய்யணும்னு எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அதில் இறைவன் எங்களுக்கு நல்ல ஒரு உத்தரவு கொடுத்து எங்களுக்கு நல்ல வலிமையை கொடுத்து அதையும் நிறைவேற்றி வைக்கிறதுக்கு எங்கள் வழிநடத்த வேண்டுமாறு இறைவனை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.